விஜய் டிவியின் பிரபலமான ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்று தான் ஏர்டெல் சூப்பர் சிங்கர். பல வருடங்களாக ஒளிபரப்பாகி வரும் இந்த நிகழ்ச்சி தற்போது சர்ச்சையான கருத்து ஒன்றுக்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த நிகழ்ச்சியில் ஜெயிக்கும் டைட்டில் வின்னருக்கு ஐம்பது லட்சம் மதிப்புள்ள வீடு ஒன்று வழங்குவதாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டை யார் வாங்குகிறார் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியை சீசன் சீசனாக பார்த்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. அப்படி இருக்கும்போது ஒன்பதாவது சீசனில் டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றவர் தான் அருணா. இவர் தனக்கு இன்னும் அந்த ஐம்பது லட்சத்தின் மதிப்பிலான வீடு கிடைக்கவில்லை என்று சொல்லியிருந்தார். ஐம்பது லட்சம் வீட்டிற்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரி கட்டினால்தான் அவருக்கு சொந்தமாகுமாம். பதினஞ்சு லட்சம் ரூபாய் தன்னால் உடனே ஏற்பாடு பண்ண முடியாததால் இன்னும் புது வீட்டிற்கு போக முடியவில்லை என்று சொல்லியிருந்தார். இது குறித்து எட்டாவது சீசனில் டைட்டில் வின்னரான புகழ்பெற்ற நாட்டுப்புற கலைஞர்கள் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதிகளிடம் கேட்கப்பட்டது. அவர்களும் தங்களுக்கு ஐம்பது லட்சம் மதிப்பிலான வீடு கொடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தார்.